ஹாய் நண்பா, நான் உங்கள் லவ் குரு எஃப்எம். வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். அதில் அதிகமான கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பண கஷ்டம்தாங்க. வாழ்க்கையில் பணம் தேவை தான், ஆனால் பணமே வாழ்க்கையே ஆகிடாது. பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம தினமும் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம எத்தனை நாள் வாழ போகிறோம், எத்தனை வருஷம் வாழ போகிறோம், எத்தனை மணி நேரம் வாழ போகிறோன்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. இருந்தாலும் நம்ம பணத்தை நோக்கி ஓடிட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா பணம் இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படின்ட்டு. பணம் இல்லாமல் வாழ முடியாது. அதனால் பணம் சம்பாதிக்கிறது தான், அதுக்காக பணம் பணம்னு ஓடிட்டே இருக்காதீங்க. கொஞ்சமாவது சந்தோஷத்தை அனுபவிங்க. சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்கிறது? பணம் சம்பாதிச்சா தான் சந்தோஷம்னு இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களை கூட கொஞ்சம் நேரம் பேசுங்க. இல்லை உங்களுக்கு மனசில் ஆறுதலாக யாராச்சும் பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க. மனசு கஷ்டமாக இருக்கா, தனிமை வேணும்னு ஆசைப்பட்றீங்களா, அப்போ எங்கேயாச்சும் கோயில் போன்ற இடத்துல அமைதியாக போயிட்டு உக்காந்து தியானம் பண்ணுங்க. உங்கள் மனசுக்கு நிறைவானதாக வேண்டுங்க. உங்கள் மனசு தெளிவு அடையும். உங்களுக்கு தேவையானது அப்போ கிடைக்கும். ஒரு மனுஷனால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை.